கொண்டு நீங்கள் என்ன வேணாலும் அதில் செய்யலாம் என்பதை புரிஞ்சு கொண்டு அக்ரிகல்ச்சர் பேஸ்டு தொழில் செய்கிற தொழில் முனைவோர்கள் தாராளமாக இது போன்ற பூமிதான நிலங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக அடுத்து இது சம்பந்தமான அது தொடர் வேலைகள். ஆனால் ஆப்பதிவேடை நீங்கள் எடுத்திருக்க வேணும், பூமிதான அடையாளம் கண்டிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்தீங்கன்னா தான் அதனுடைய வழிகளை எல்லாம் நாம் வந்து வேலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி நான் அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். அடுத்தது உபரி என்று இருக்கின்றது. உபரி இது ஒரு கிளாசிஃபிகேஷன். இது எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இது வந்து 6 லட்சம் ஏக்கருக்கு வரைக்கும் எடுத்து 4 லட்சமோ 4.5 லட்சமோ பகிர்ந்துட்டாங்க. 2 லட்சம் ஏக்கர் இன்னும் பகிராமல் இருக்கு. அதாவது நிலமற்றவர்களுக்கு நிலம் அதிகமாக வைத்திருக்கிறவர்கள் என்றது நிலத்தை எடுத்து உபரி நிலமாக அறிவித்து சர்ப்ளஸ் என்று டிக்ளரேஷன் செய்துவிட்டு அதனை வந்து நில பகிர்மான சட்டப்படி, அதாவது disposal of surplus land DSL act படி அதனை மக்களுக்கு 4 லட்சம் ஏக்கருக்கு மேலே கொடுத்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு ஒரு 2 லட்சம் ஏக்கர் கொடுக்கல அப்படின்னு லேண்டு ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட்ல இந்த நிலங்கள் இன்று வரை உபரியாக இருக்கிறது. இந்த உபரி நிலத்தை தான் இப்போ இந்த உபரி நிலங்கள் இப்பொழுது கன்னியாகுமரியிலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் யாருக்குமே கொடுக்கக்கூடாது என்று ஒரு அரசாணையை போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த அரசாணையெல்லாம் நிச்சயமாக நீதிமன்றத்திற்கு போனால் உடைந்து விடும். ஆனால் அதனை எதிர்த்து அதை வாதிட்டு அதனை செய்வதற்கான மக்களுக்கான அறிவாயுதம் தான் இல்லை என்பதை சொல்லி, ஆனால் அது போக அந்த 2 மாவட்டம் போக மீதி மாவட்டங்களில் இன்றும் அந்த நிலங்கள் இருக்கிறது. அவற்றில் தான் இப்பொழுது நிறுவனம் என்று ஒரு வார்த்தை போட்டு நிறுவனத்துக்கும் கொடுக்கலான்னு 2017 அதை சேர்த்திருக்கிறாங்க. கற்றறிந்த வழக்கறிஞர்கள் நினைத்தால் அந்த சட்டத்தையும் செல்லாது என்று அறிவிப்பதற்கு, அந்த அமெண்ட்மெண்ட்டை செல்லாதுன்னு அறிவிப்பதற்கு அவர் கண்டிப்பாக, ஏன்னா சோல் கெட்டு போச்சு, அது அறிவிப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. விவசாய சங்கங்களுக்கு இதெல்லாம் வந்து தகவல் தெரியாத, விழிப்புணர்வு இல்லை, டிஸ்ட்ராக்ஷனில் இருக்கிறாங்க, தெரியல. அதனால வந்து நீதிமன்றம் போனால் இந்த அரசாணையே நிற்காது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதும் நிற்காது. அதே போல் சட்டத்தில் அதை அந்த ரயத்தினை ஆடு பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஆடு பண்ணியிருக்கிறாங்க, இதுலேயும் ஆடு பண்ணியிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசுலேயும் ஆடு பண்ணியிருக்காங்க, அதுவும் செல்லாது. ஆக அது வந்து சரியாக வேலை செஞ்சால் அது செல்லாமல் போயிடும். ஆக இப்போ அது இல்லாமல் அப்போது அது மக்கள் ரயத்துகள் நிலத்தை கேட்டால் தானே, நிலத்தை அவங்க யாரும் கேட்கல, அதனால கம்பெனி கேட்குது, அதனால நான் கொடுத்துட்டேன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால மீதி நிலங்கள் 2 லட்சம் ஏக்கருக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருக்குது. உங்கள் கிராமங்களில் இருக்கின்ற கணக்கை எடுத்து பார்த்து உபரி என்று தெரிந்துவிட்டால் அவற்றை நீங்கள் எடுக்கலாம். அவை இப்பொழுது எப்படி இருக்கின்றது? ஆக்கிரமிப்பில் இருந்தால் கலெக்டரிடம் கொடுத்து விட்டால், கோட்டாட்சியிடம் கொடுத்து விட்டால் ஆக்கிரமிப்பை அகற்றி விடுவார்கள். நிலமற்றவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் இந்த இடங்களை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு ப்ரொப்போசல் ரெடி பண்ண வேண்டும். நிலமற்றவர்களாக இருந்தால் நீங்கள் ப்ரொப்போசல் ரெடி பண்ண வேண்டும். அறக்கட்டளை ஆண்டர்பனராக இருக்கிறீர்கள், அறக்கட்டளை நடத்துகின்ற கிராம தொழில் முனைவராக இருக்கிறீர்கள். நான் இந்த முதியோர் இல்லம் நடத்தி கொண்டிருக்கின்றேன், நான் ஒரு கல்விக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்றேன், நான் இந்த சமுதாய மக்களுக்காக கம்யூனிட்டி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கேன், நான் இவர்களுக்கு இதை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று உங்களுடைய இதில் வெல்ஃபேர் நோக்கம் இருந்தால், உங்களுடைய இதில் நிச்சயம் வெல்ஃபேர் நோக்கம் இருந்தால் லேண்டு ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அதற்கு 37B 37Aன்னு ரெண்டு பிரிவு இருக்குது. 37A என்பது தொழில் நிறுவனங்களுக்காக, 37B என்பது அற நிறுவனங்களுக்காக இருக்கிறது. ஆன்லைனிலேயே விண்ணப்பங்கள் வாங்குகிறார்கள். ஆண்டுதோறும் விண்ணப்பங்கள் பார்த்தால் கிட்டத்தட்ட 60லிருந்து 80 கூட தாண்டுவதில்லை. ஏனென்றால் அதனை பற்றிய விழிப்புணர்வை கொடுப்பதில்லை. நிலம் உங்கள் எதிர்காலம் என்று யாரும் உங்களுக்கு சொல்லுவதில்லை, அவேர்னஸ் இல்லை. ஆனால் மனுக்கள் ஆயிரக்கணக்கிலே 2000 3000 என்று சென்றால் மட்டும்தான் அந்த துறை இயங்கும். அந்த 37A 37Bல நிலத்தை பெறுவதற்கான முயற்சி ஒரு தாலுகாலேருந்து ஒரு 2 பேர் கிளம்ப ஆரம்பிச்சாதான் கிட்டத்தட்ட அந்த எந்திர மக்கள் அந்த சட்டம் போட்டாச்சு, அது அதில் இருக்குது, அதை போய் கேட்டு அதை நோண்டி எடுத்து அதை கொண்டு வராங்கப்பா அப்படின்னு அந்த மக்கள் நாம தான் போட்டு எடுக்கணும்னு செய்யணும். அது செய்யாதனால அது முடங்கி இருக்கிறது. அதாவது அறியாமையால் வாய்ப்புகளை தட்டி பறிக்க வேண்டிய, வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய கோ கெட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த தலைமுறை இளைஞர்கள் கோ கெட்டராக இல்லாததனால் அரசிடமிருந்து அவற்றை எடுக்க முடியவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லி, ஒரு புத்தர் கோயிலுக்கு நாங்கள் 37Bயில் அப்ளை பண்ணி அதுக்கான வேலைகளை முடித்து இறுதிக்கட்ட வேலையை பண்ணிட்டோம். ஆனால் மனுக்கள் இல்லை. ஆக நகர்த்துறோம், எல்லா ஊருக்கும் நகர்த்துறோம். அப்போ நான் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் நினைத்தால், ஆனால் அதுவே ஒரு வேலையாக ஒரு தொழில் முனைவோர் செய்யணும், அது ஒரு வேலையாக அதை பார்க்கணும். ஆக முதலில் நான் பூமிதான நிலத்தை பற்றி சொன்னேன். இது லேண்டு ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டை பற்றி சொன்னேன். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது நில உச்சவரம்பு சட்டம் 63 1963, fixation and land ceiling act. அதுக்கப்புறம் அதில் அடுத்த சட்டம் DSL, disposal of surplus land act. இந்த ரெண்டு ஆக்ட் மட்டும் தெரிஞ்சால் தாராளமாக நீங்கள் நில நிர்வாக துறையில் நீங்கள் நிலங்களை கேட்கலாம். குறைந்தது 1000 மனுக்கள் செய்தால் 200லேருந்து 300 மனுக்களுக்கு நீங்கள் நிலங்களை வாங்கி கொண்டு வந்து விடலாம்.
என்பதை நான் சொல்கிறேன். அதனால் வந்து வாய்ப்பு இருக்கிறது. அந்த 2 லட்சம் ஏக்கரையும் விடாதீங்க. மிச்சமாக இருக்கிற 2 லட்சம் ஏக்கரையும் எந்த கம்பெனியும் கேட்டு, கம்பெனினா கம்பெனி மனு கொடுத்த உடனே கூடவே செலவுக்கு காசு கொடுக்குது. செலவுக்கு காசுன்னு எல்லா அதிகாரியும் உட்காந்து அந்த காசுக்கு வேலை செய்ய ரெடியாக இருக்கான். உங்களுக்கு அது இல்லை. நீங்கள் நகர்ந்தீங்கன்னா வழியோட வழியாக வேலை செய்வான். இன்றைக்கி எப்படி மக்கள் இறங்கிட்டாங்களோ, பட்டா காசு வாங்கிட்டு இருந்தா இப்போ பட்டா காசு வாங்குறது இல்லை, பெருமளவில் குறைஞ்சி போச்சு எல்லா இடத்துலையும். அதே போல் இது போன்ற வேலைகளுக்கும் அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மக்கள் வந்து, அதாவது நீங்கள் வந்து மக்களுடைய வாழ்வு தரம் மேம்படும், நாடு முன்னேறும். நாடு முன்னேறுவதற்கு மக்கள் இப்போ 2 லட்சம் ஏக்கர் சும்மா கிடக்குது சட்டத்தில். ஆனால் இந்த ஊரில் இருக்கிற மக்கள் சாப்பிட்டு வீணாக தூங்கிட்டு இருக்காயா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் போய் அந்த மனு போகிறதில்ல, அதுக்கு ஒரு எஃபர்ட் போடுறதில்லைன்ற நான் சொல்கிறேன். ஆக அடுத்ததாக மூன்றாவதாக இருப்பது உபரி நிலம் சொல்லிட்டேன், அதன் பிறகு சொல்லிட்டேன். அதே போல் நகர்ப்புற நில உச்சவரம். நகர்ப்புற நில உச்சவரம் என்பது நகரத்தை சுற்றி இருக்கிற மாநகரங்களை நகரங்களை சுற்றி 1970களில் இவ்வளோ நிலம் போடக்கூடாது, இவ்வளோ இந்த நிலங்களுக்கு மேலே வைத்திருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அந்த உபரிகளை கணக்கெடுத்து அந்த உபரிகளை எடுத்து அந்த உபரி நிலங்களுக்கு நீங்கள் நகரங்களை பொறுத்தவரை தாராளமாக வீட்டிற்காக ப்ரொபோசலை உருவாக்கலாம். வீட்டிற்காக நீங்கள் ஒரு 10 பேரோ 20 பேரோ கூட இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக உருவாக்கலாம். நகரத்தை பொறுத்த வரைக்கும் அரசின் வழிகாட்டி மதிப்பிற்கு பணம் கட்ட தயாராக இருக்க வேண்டும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கட்ட தேவையில்லை. ஆனால் வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் நகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் கட்ட தயாராக இருந்தீர்கள் என்றால் நகர்ப்புறங்களிலே உச்சவரம்பு நிலங்களை கண்டெடுத்து நீங்கள் குழுவாக இருந்தீர்கள் என்றால், உதாரணமாக சென்னையை பொறுத்தவரை மாதவரத்தை சுற்றியுள்ள கிராமங்கள், பூந்தமல்லியை சுற்றியுள்ள கிராமங்கள், சோழிங்கநல்லூர் அதாவது தாம்பரத்தை சுற்றியுள்ள கிராமங்களிலெல்லாம் நகர்ப்புற நில உச்சவரம்பு நிலங்கள் இருக்கின்றது. அந்த நிலங்களை எல்லாம் பெருநிறு நிறுவனங்கள் மட்டுமே காய்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த நிலங்களை எல்லாம் அரசு லேண்ட் அக்விசிஷன் பண்ணும் பொழுது நஷ்ட ஈடு கொடுக்கணும். அப்போ அந்த நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பெருநிறுவனத்துக்கு பட்டா கொடுத்துருது, அப்புறம் அவன் நஷ்ட ஈடை வாங்கிக்கிறான். இதில் வந்து அந்த அரசு எந்திரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கமும் அந்த பெருநிறுவனங்களும் அரசின் பணத்தையே நிலத்தை அரசு எடுக்க போகுதுன்னும் போது இந்த இடம் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு பிறகு அதற்கு முன்னாடி இது கவர்மெண்ட் லேண்டாக இருந்தால் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதை ஒரு நிலம் இல்லாதவனுக்கு கொடுத்துடணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது சீலிங்கில் வந்த மாதிரி கம்பெனிக்கு நஷ்டஈடு கொடுக்குற வேலை 10 ஆண்டுகளாக அழகாக நடந்துட்டுருக்கு. விவரம் இல்லாத சாமானியர்கள், அப்ளை பண்ணாத சாமானியர்கள் எல்லாம் இதனை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஏதாவது கேள்விகள் இருக்கா? இல்லை. அடுத்ததா நகர்ப்புற நில உச்சவரம்பை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் வந்து ஒரே ஒரு சட்டம் தான், அர்பன் லேண்ட் சீலிங் ஆக்டு. நீங்கள் நெட்டில் தட்டினாலே வந்துடும். அந்த ஒரு சட்டமும் அதனுடைய ஒரு விதிமுறையும் உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது. அதில் கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகள் வேலை செய்தால் சென்னை மாநகரத்தை சுற்றி 1000 நபர்களுக்கு வீட்டுமனை வாங்கி தர முடியும். 2.5 சென்ட் 2 சென்ட்டுன்ட்டு 1000 நபர்களுக்கு வாங்கி தருவதற்கு அங்கு இடங்கள் இருக்கிறது. ஆனால் அணுகுவதற்கு, அந்த பியூரோக்ராட்ஸை அணுகுவதற்கு ஒரு திறமான ஒரு டீம் வேணும்ல, அது இல்லை. ஆனால் அதனால் முடிந்த அளவிற்கு இந்த தகவலையாவது கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக தொடர்ந்து இதற்காக மக்கள் இயங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது தானாக நடக்கும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். ஆக இப்போ 3 டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கேன். பூமிதானம் முடிச்சிருக்கேன், சர்ப்ளஸ் லேண்ட் முடிச்சிருக்கேன். நிறைய நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கிறது, சர்ப்ளஸ் லேண்டுக்கும் நகர்ப்புற நில உச்சருக்கும் ஒரே அதிகாரி என்று, ஒரே நிர்வாகம் என்று கிடையாது. நகர்ப்புற நிலவரிக்கு நிலவரி திட்ட அலுவலர், அதாவது நிலவரி திட்ட அலுவலர் தான் ஹெட்டு. இதற்கு உபரி லேண்டுக்கு நில சீர்திருத்த துணை ஆணையர் ஹெட்டு. ரெண்டும் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதற்கேற்றபடி அதனை நீங்கள் மனு செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு நிமிடம், சார்ஜ் போட வேண்டியிருக்கு லேப்டாப்புக்கு. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது அதாவது குத்தகை லீஸ் பார்க்க போகிறோம். அரசினுடைய நிலங்கள் மக்களுக்கு வேணும், லீஸுக்கு வேணும், அல்லது தொழில் நிறுவனங்களுக்கு வேண்டும். இப்போ பெரிய பெரிய அல்லது ஒரு விவசாயிக்கு வேண்டும், ஒரு விவசாயிக்கு லீஸுக்கு வேணும். அங்கேருந்து பைப் போட்டு தண்ணியை கொண்டு வரணும் ஒரு இடத்துக்கு, அரசு நிலம் வழியாக அவன் கொண்டு வந்து ஆகணும், அவன் விவசாயத்திற்காக தேவைப்படுது. அல்லது அவனுடைய ஒரு கால்நடை பண்ணை, கோழி பண்ணை போன்ற விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் முனைவோருக்கு தேவைப்படுது. அவனுடைய ரிசோர்ஸை, வளங்களை கொண்டு வரும் பொழுது, அவனுடைய வளங்களை கொண்டு வரும் பொழுது வழியில் புறம்போக்கு நிலம் இருக்குது. அப்போ அந்த நிலம் அவனுக்கு தேவைப்படுது. அந்த நிலம் பாதையாக தேவைப்படுகிறது, அல்லது ஒரு பொருளை கொண்டு வருவதற்கு புதைப்பதற்கு தேவைப்படுகிறது, ஒரு பெரிய பைப்பை புதைக்கிறதுக்கு தேவைப்படுது. இது போன்ற நேர்வுகளில் அரசை தைரியமாக தாராளமாக அணுகலாம். இது ஒரு பெரிய மனுஷங்களோட மேட்ராவே காலங்காலமாக இருக்கு. இதனை சாமானியர்கள மேட்ரா சீக்கிரம் மாற்றணும் என்ற வேட்டியோடு இருக்கிறேன். அப்போ இதில் நாம் வந்து நிச்சயமாக வந்து என்ன பண்ணணும்னா தாராளமாக கேட்கணும். அப்போ எப்படி கேட்பாங்க, எப்படி கேட்கணும் முறை. அப்போ அந்த முறை என்ன அப்படின்னா, அதாவது வழிகாட்டி மதிப்பில் 14% கட்டணும். வழிகாட்டி மதிப்பில் 14% கட்டணும். இப்போ ஒரு ஏக்கர் அங்கே 3 லட்சம் என்றால் நீங்கள் ஒரு ஏக்கர் கேட்கலாம், அல்லது 5 சென்ட் கேட்கலாம், அல்லது 10 சென்ட் கேட்கலாம், அல்லது கேட்குறீங்கன்னா அந்த வழிகாட்டி மதிப்பு என்னவோ அதற்கு 14% ஆண்டு வாடகை, ஆண்டு குத்தகைக்கு நீங்கள் கொடுக்கணும். இவ்வளோதான் விஷயம். அது தெரிஞ்சிட்டா, இந்த 14% தான் கட்டணும்னு தெரிஞ்சிட்டா தைரியமாக நீங்கள் மூவ் செஞ்சு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். வட்டாட்சியர் உங்களுக்கு பரிந்துரைத்தாலே அந்த மனு தாராளமாக உங்களுக்கு அது கிடைச்சிரும். அது உங்களுக்கு வந்து 25 சென்ட்டுக்கு மிகாமப்பா நீங்கள் கேட்குறீங்கன்னா அதில் பெரிய செலவுகள் இல்லை. அதுவே ஏக்கர் கணக்கில் கேட்குறீங்க. தஞ்சாவூரில் சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஹைவேஸுக்கும் நடுவில் அவங்க லேண்டு எடுத்து வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரும் பெரும் நிறுவனங்கள், நம்மளோட உங்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற நம்ம அதியமான் கல்லூரி அவங்க லேண்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க. தம்பித்துரை அண்ணன் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் தம்பித்துரை அண்ணனோட கல்லூரி. இப்படி பெருநிறுவனங்கள் அவர்களுக்கு தகவல்கள் தெரிகிறது, நிலங்களை தேவையானால் எடுத்துக்கொள்கின்றார்கள். 25 சென்ட்டுக்கு கீழாக மக்கள் இருந்தாங்கன்னா 25 சென்ட்டுக்கு கீழே தான் அந்த டிரான்ஸ்ஃபர் தேவைப்படுது, பாதைக்கு தேவைப்படுது, இது போன்ற தேவைப்படுதுனால் தாராளமாக 14% குத்தகை கட்டுவதாக இருந்தால் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் இதற்கெல்லாம் விண்ணப்பங்கள் வெளிப்படையாக இல்லை. இப்போ நீங்கள் ஆன்லைனில் போனால் பட்டா மாற்றுதல் விண்ணப்பம், இந்த விண்ணப்பம், அந்த விண்ணப்பம்லாம் வெளிப்படையாக இருக்குதுல்ல, அது போன்ற விண்ணப்பங்கள் வெளிப்படையாக இல்லை. ஏனென்றால் இந்த குத்தகைக்கு சட்டம் அது தனி சட்டம் இல்லை, ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரில் வருது. அப்போ ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் படி விண்ணப்பங்கள் ஃபார்மேட்டுகள் அதிகார வர்க்கத்திடமே இன்று வரை ரகசியமாக அவை இருக்கின்றது. அவற்றுக்கான விண்ணப்பங்கள் இவற்றையெல்லாம் நான் வருகின்ற புத்தகங்களிலே அவற்றையெல்லாம் வெளியிடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்போ நிச்சயமாக அதில் என்னென்ன செக்லிஸ்ட் தேவைப்படுது, என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு தேவை இருக்கின்றதுன்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து 14% கட்ட தயாராக இருக்கீங்க வணிக நோக்கமாக இருந்தால். சார் நான் வணிக நோக்கம் இல்லை சார், அறம் சார்ந்த ஒரு நோக்கம். அறம் சார்ந்த ஒரு நோக்கம் என்றால் அதாவது நான் அறக்கட்டளை நடத்தி பிள்ளைங்களுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், முதியோர்களுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், சமுதாய மேம்பாட்டிற்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுன்னா நிலையில நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் என்ன கேட்கலாம் அப்படின்னா, நாம் முழுக்க முழுக்க அதற்கு வந்து 7%, அதற்கு எவ்வளோ சதவீதம்? 7% கொடுத்தா போதுமானது. 7% கொடுத்தால் போதுமானது. அப்போ 14% என்பது வணிக பயனுக்காக, 7% என்பது அறம் சார்ந்து இயங்கி, அதை நீங்கள் அதை நிரூபிக்கணும். அதை நிரூபிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக குத்தகை கிடைக்கும் என்பதில் எந்த வகை மாற்றமும் இல்லை. அப்போ புரிந்து கொள்ள வேண்டியது நில குத்தகை என்பது ஒரு வட்டாட்சியர் அளவிலான ஒரு விஷயமே தவிர பணம் கட்ட தயாராக இருந்தால் அரசிற்கு வேறு நோக்கம் இல்லை என்றால் திடீர் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அரசுக்கு வேற ஏதாவது நோக்கம் இருக்கா அப்படின்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து அரசு தடையாணை புத்தகத்திலே அதை எழுதி வைத்திருந்தால், உங்களுக்கு குத்தகை வேணும்னா முதல்ல தடையாணை புத்தகத்தை காப்பி போட்டு எடுத்துடணும் முதல்ல. அதாவது அரசின் தேவைக்காக இந்த தடையாணை புத்தகத்தில் அதை எழுதி வச்சிருப்பாங்க. அரசோட எதிர்கால தேவைக்கு அந்த நிலம் தேவை என்று எழுதி எடுத்து வைத்திருந்தார்கள் என்றால் நாம் வந்து அதை வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். தடையாணை புத்தகத்தில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் குத்தகைக்கு கேட்கலாம். குத்தகையை பொறுத்தவரை ரெண்டே விஷயம்தான். வணிக நோக்கத்துக்கு 14%, அற சாவடிகளுக்கு 7% என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அடுத்ததாக இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இறால் பண்ண வைக்கிற கடற்கரை பகுதிகளில் அதுபோல தொழில் பண்ணுவாங்க. மீனவ பகுதிகளில் இறால் பண்ண நான் வைக்கிறேன் அப்படின்றவங்க அவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட சான்று உங்ககிட்ட இருந்தால் விவசாய நிலம் எதுவும் பாதிக்கப்படாது என்ற சான்று உங்ககிட்ட இருந்தால் அவர்களுக்கு கோட்டாட்சியர் அளவில் ஒரு இன்ஸ்பெக்ஷன் இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி அனைவருக்குமே வந்து தாராளமாக கிடைக்கும். அதே போல் உப்பளங்களை கான்ட்ராக்ட் எடுக்கிறவர்கள், உப்பளங்கள்லாம் வேணும். உப்பளங்கள் மரக்காணத்தில் இருக்கின்றது, தூத்துக்குடியில் இருக்கின்றது. அந்த தொழில் செய்பவர்களே அதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உப்பளமே இல்லாமல் உப்பளமெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் மன்னார்குடி சாமி தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா அவருக்கு 7000 ஏக்கருக்கு மேலே உப்பளம் இருக்குது. இவையெல்லாம் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் எடுத்து தொழில் பண்ணணும்னு விரும்புகிறீங்கன்னா வாங்காத ஆளுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உப்பளங்களை குத்தகை எடுக்காத ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அறிவு சார்ந்த தொழில் முனைவர்கள் நிச்சயமாக. ஏன்னா அங்கே நீங்கள் மொத்தம் எவ்வளோ லேண்ட் இருக்குது, எவ்வளோ விவசாயம் நடக்குது, உப்பு விவசாயம் எவ்வளோ நடக்குதுன்னு உங்களுக்கு விவரம் டாட்டா நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே தாராளமாக அங்கே மனு செய்யலாம். போட்டியே இல்லாமல் இருக்கிறது. சார் நம்மளெல்லாம் உள்ளே விடுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. உப்பளங்கள்லேருந்து போட்டியே இல்லாமல் இருக்கிறது. இறால்களுக்கு பிரச்சனை இருக்குது. இறால்களுக்கு லோக்கல் விவசாயிகள் பிரச்சனை செய்கிறாங்க. ஆனால் இறால் பண்ணைகளாக உங்களை பொறுத்த வரைக்கும் வணிக நோக்கமாக இருந்தால் 14%, இந்த நோக்கமாக இருந்தால் அறநோக்கமாக இருந்தால் 7% என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தாராளமாக வேல்யூவை பொறுத்து நீங்கள் வாங்குகிற நிலத்தின் பரப்பை பொறுத்து இருக்குது. சின்ன சின்ன வழி பாதை எல்லாம் வட்டாட்சியரே கொடுத்துருவார். அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கலெக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கும். வேல்யூ படி அது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எளிமையான ஆவணங்கள், எளிமையான நடைமுறைகள். ஒரு பட்டா மாற்றம் எப்படி செய்கிறாங்களோ அதே போல தான் இந்த குத்தகையை செய்கிறாங்க. RSO இதுக்கு ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 24A என்று பெயர். நெட்டில் நீங்கள் அடிச்சிங்கனாலே 24A என்பது தாராளமாக உங்களுக்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக லேண்ட் டிரான்ஸ்ஃபர், நில உரிமை மாற்றம், அதாவது நில உரிமை பரிவர்த்தனை, நிலப்பத்தை பரிவர்த்தனை பண்ணிக்கிறது. ஒரு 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 நம்ம ஒரு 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 சம்சாரி அல்லது ஒரு சாமானியன் தன்னுடைய நிலத்திலே அரசினுடைய புறம்போக்கு பாதை அல்லது ஒரு நீர்வழிப்பாதை அது அவனுடைய இடத்துல ஒரு ஓரமாக போகாமல் அவன் விவசாயத்தை பாதிக்கின்ற அளவுக்கு நடுவில் போகுது, ஒரு டயகனலாக போகுது, ஒரு கோணமாக ஒரு போகுது என்றால் அவற்றை தாராளமாக அரசிடம் அணுகி மாற்றிக்கொள்ளலாம். ரெண்டுக்கும் வரைபடம் தயாரித்து அதற்கான கிராம வரைபடங்களை வைத்து என்னுடைய நிலத்தில் இது கோணலாக போவதால் எனக்கு விவசாயம் பாதிக்கப்படுகிறது, இதனை நான் ஒரு ஓரமாக ஒதுக்கி விடுகின்றேன், அதனால் வரைபடத்தில் இந்த டிராயிங்கும் அந்த பாதையையும் நீங்கள் எடுத்து இந்த ஓரமாக மாற்றிக்கிட்டு எனக்கு இந்த இடத்த ஃப்ரீயாக என் பேரில் விட்டுருங்க, இது அரசு பாதைன்னு நீங்கள் சண்டை போடாதீங்க அப்படி என்று சொன்னால் 25 சென்ட்டுக்கு மிகாமல் இருந்தால், 25 சென்ட்டுக்கு மிகாமல் இருந்தால் தாராளமாக இந்த லேண்டு வந்து பரிமாற்றத்தை நம்ம வந்து மாற்றிக்கொள்ளலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவே சார் நான் ஒரு 100 ஏக்கர் வச்சுருக்கேன் சார், நான் ஒரு 50 ஏக்கர் வச்சுருக்கேன் சார் கம்பெனி. அந்த 50 ஏக்கருக்குள்ளே ஒரு 5 ஏக்கர் குட்டை இருக்குது சார், ஒரு 5 ஏக்கர் புறம்போக்கு இருக்குது சார், ஒரு 3 ஏக்கர் புறம்போக்கு இருக்குது சார், இப்படின்னு இருக்குது. அப்படி என்கின்ற பட்சத்தில் அவற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்றால் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அவற்றை மாற்றிக்கொள்ளலாம் என்றால் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இதற்கு முன்பு 25 சென்ட் தான் லிமிட்டேஷன் இருந்தது. அதில் இப்போ வந்து உங்களுடைய மொத்த நிலப்பரப்பிலே 30% வரை நிலத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஆக ஒரு பெரு நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், எனக்கு வந்து அரசு நிலம் நான் பெருசாக லேண்டு கிளப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒருங்கிணைச்சிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே நடுவில் அது இருக்குது, என்னால் நான் வந்து ஒரு பெரிய கோழி பண்ணை ஃபேக்ட்ரி லெவலில் பண்ணுறேன், நான் பண்ணுறேன்னு தொழில் பெரிய அளவு பெரிய தொழில் முனைவோர்களுக்கு தாராளமாக இதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் முடிவு பண்ணுவார். எல்லாமே என்ன பண்ணுவார்? கலெக்டர் முடிவு பண்ணுவார். ஆனால் படிவங்கள் எல்லாம் எளிமையானவை. கோரிய இது சட்டம்.